ஹலோ, ரமா ராமா பூ போடு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். வெங்கடரமணி அவரது கதைகள் புறக்கணிக்கப்பட்ட கிராமங்களின் சோகமான வாழ்க்கையை பற்றி சொல்கின்றன. அவர் அறைக்குள் நுழையும் போது நான் அவரது உயரமான மெலிந்த நபரை பார்க்கிறேன். அவரது சிறிய தலைமுடி, அவரது சிறிய கன்னம் மற்றும் கண்ணாடி அணிந்த கண்கள். அவை ஒரு சிந்தனையாளர், ஒரு இலட்சியவாதி மற்றும் ஒரு கவிஞரின் கண்கள். இருப்பினும் துன்பப்படும் விவசாயிகளின் துயரங்கள் அவர்களின் சோகமான கருவிழிகளில் பிரதிபலிக்கின்றன. விரைவில் நாம் பொதுவான ஆர்வமுள்ள பல பகுதிகளைப் பற்றி காண்கிறோம். பெரும்பாலான விஷயங்களைப் பற்றிய குறிப்புகளை ஒப்பிட்டு பார்த்த பிறகு, நமக்கு பிடித்த எழுத்தாளர்கள் முன் வணக்கத்தின் தணிக்கை தகடுகளை சுழற்றி பிறகு, எனது இந்திய வருகையின் உண்மையான காரணத்தை அவருக்கு வெளிப்படுத்த நான் திடீரென்று ஈர்க்கப்பட்டேன். எனது நோக்கம் என்ன என்பதை நான் அவரிடம் முழுமையான வெளிப்படையாக சொல்கிறேன். நிரூபிக்கக்கூடிய சாதனைகளை கொண்ட எந்த உண்மையான யோகிகளின் இருப்பிடம் பற்றி நான் அவரிடம் கேட்கிறேன். மேலும் எனக்கு மற்ற சாதாரண யோகிகளைப் பற்றிய ஆர்வம் இல்லை என்று எச்சரிக்கிறேன். அழுக்கு பூசப்பட்ட துறவிகளை சந்திப்பது அல்லது போலித்தனமானவர்களை சந்திப்பது, அவர்களை பார்த்து நான் ஏமாற்றம் அடைவது, அது பற்றி சொல்கிறேன். அவர் தலை குனிந்து பின்னர் எதிர்மறையாக ஆட்டுகிறார். இந்தியா இனி அத்தகைய மனிதர்களின் நாடு அல்ல. நமது நாட்டின் அதிகரித்து வரும் பொருள் முதல்வாதம் ஒரு புறம், அதன் பரந்த சீரழிவு மற்றும் மறுபுறம் ஆன்மீகமற்ற மேற்கத்திய கலாச்சாரத்தின் தாக்கம் ஆகியவற்றால் நீங்கள் தேடும் மனிதர்கள், சிறந்த எஜமானர்கள் அனைவரும் கிட்டத்தட்ட மறைந்துவிட்டனர். இருப்பினும் சிலர் ஓய்வு காலத்தில் தனிமையாக காடுகளில் இருக்கலாம் என்று அவர் உறுதியாக நம்புகிறார். ஆனால் நீங்கள் ஒரு முழு வாழ்க்கையையும் தேட தேட அர்ப்பணிக்காவிட்டால் நீங்கள் அவர்களை மிகவும் சிரமத்துடன் காண்பீர்கள். என் சக இந்தியர்கள் உங்களுடையது போன்ற ஒரு தேடலை மேற்கொள்ளும் போது அவர்கள் இப்போதெல்லாம் வெகு தூரம் அலைய வேண்டியிருக்கிறது. பிறகு ஒரு ஐரோப்பியருக்கு அது எவ்வளவு கடினமாக இருக்கும் என்று எண்ணிப் பாருங்கள். அப்படியானால் நீங்கள் கொஞ்சம் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா? நான் கேட்கிறேன். சரி, ஒருவர் சொல்ல முடியாது. நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். ஏதோ ஒரு திடீர் கேள்வியை எழுப்ப என்னை தூண்டுகிறது. வட ஆற்காடு மலைகளில் வசிக்கும் ஒரு எஜமானரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவர் தலையை ஆட்டுகிறார். எங்கள் பேச்சு இலக்கிய தலைப்புகளுக்கு திரும்புகிறது. நான் அவருக்கு ஒரு சிகரெட்டை வழங்குகிறேன். ஆனால் அவர் புகைப்பிடிப்பதை விட்டுவிடுகிறார். நான் எனக்காக ஒன்றை ஒளிரச் செய்கிறேன். துருக்கிய புல்லின் நறுமண புகையை நான் சுவாசிக்கும் போது வெங்கடரமணி பழைய இந்து கலாச்சாரத்தின் வேகமாக மறைந்து வரும் கொள்கைகளைப் பற்றி உணர்ச்சிவசப்பட்டு தனது இதயத்தை வெளிப்படுத்துகிறார். வாழ்க்கையின் எளிமை, சமூக சேவை, நிதானமான இருப்பு மற்றும் ஆன்மீக நோக்கங்கள் போன்ற கருத்துக்களை அவர் குறிப்பிடுகிறார். இந்திய சமூகத்தின் உடலில் வளரும் ஒட்டுண்ணித்தனமான முட்டாள்தனங்களை அவர் களைய விரும்புகிறார். இருப்பினும் அவரது மனதில் மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், இந்தியாவின் அரை மில்லியன் கிராமங்கள் பெரிய தொழில்மயமான நகரங்களில் சேரிகளுக்கு வெறும் ஆட்சேர்ப்பு மையங்களாக மாறுவதை காப்பாற்றுவது பற்றிய அவரது பார்வை. இந்த அச்சுறுத்தல் உண்மையானதை விட தொலைவில் இருந்தாலும், மேற்கத்திய தொழில்துறை வரலாறு குறித்த அவரது தீர்க்கதரிசன நுண்ணறிவும் நினைவாற்றலும் இதை இன்றைய போக்குகளில் ஒரு குறிப்பிட்ட விளைவாகவே பார்க்கின்றன. தென்னிந்தியாவின் பழமையான கிராமங்களில் ஒன்றின் அருகே சொத்து கொண்ட ஒரு குடும்பத்தில் தான் பிறந்ததாகவும், கிராம வாழ்க்கை வீழ்ந்த கலாச்சார சிதைவு மற்றும் பொருள் வறுமையைப் பற்றி அவர் புலம்புகிறார். எளிய கிராம மக்களின் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை தீட்ட அவர் விரும்புகிறார். மேலும் அவர்கள் மகிழ்ச்சியற்றவர்களாக இருக்கும்போது அவர் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்க மறுக்கிறார். அவரது பார்வையை புரிந்துகொள்ளும் முயற்சியில் நான் அமைதியாக கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக அவர் கிளம்புகிறார். அவரது உயரமான மெல்லிய வடிவம் சாலையில் மறைந்து போவதை நான் பார்க்கிறேன். மறுநாள் அதிகாலையில் அவரிடமிருந்து எதிர்பாராத வருகை பெற்று நான் ஆச்சரியப்படுகிறேன். நான் வெளியே இருக்கலாம் என்று அவர் அஞ்சுவதால் அவரது வண்டி வாயிலுக்கு அவசரமாக வருகிறது.
எனது மிகப்பெரிய புரவலர் செங்கல்பட்டில் ஒரு நாள் தங்கியிருப்பதாக நேற்று இரவு எனக்கு ஒரு செய்தி வந்தது என்று அவர் சத்தமாக சொல்கிறார். அவர் மூச்சு வாங்கிய பிறகு அவர் தொடர்கிறார். நன்றி, வணக்கம். ரம ராமா பூ போட்டு.